Biryani அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி அதிரடி தீர்ப்பு கொடுத்திருக்கு நீதிமன்றம். திருமணம் தாண்டிய உறவுக்காக பெற்ற குழந்தைகளையே கொலை செஞ்ச அபிராமிக்கு இப்படிப்பட்ட கடுங்காவல் தண்டனை. நீதிமன்ற வளாகத்துல அபிராமி கதறி அழுதும் தக்க தண்டனையை கொடுத்திருக்கு நீதிமன்றம். கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் தான் பெற்ற குழந்தைகளை தாயே கொலை செஞ்ச சம்பவம். 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி வெளிவந்த இந்த செய்தி தமிழ்நாட்டு மக்களை அதிர்ச்சியில உறைய வச்சிருந்தது. குன்றத்தூர் பகுதியில வசிச்சுட்டு வந்தவர் தான் விஜய். டி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு வங்கியில இவரு வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவருடைய மனைவிதான் அபிராமி. இந்த தம்பதிக்கு அப்போ 6 வயதுல ஒரு மகனும் 4 வயதுல ஒரு மகளும் இருந்திருக்காங்க. ஆகஸ்ட் 31ஆம் தேதி விஜய் வேலைக்கு போயிட்டு அடுத்த நாள் செப்டம்பர் 1ஆம் தேதி வீடு திரும்பி பார்க்கும்போது தன்னுடைய வீடு பூட்டப்பட்டிருந்திருக்காம். அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல மனைவி பத்தி விசாரிச்சப்போ மனைவி அங்க இல்லைன்றது தெரிய வந்திருக்காம். அதை தொடர்ந்து வீட்டை திறந்து பார்க்கும்போதுதான் தன்னுடைய குழந்தைகள் உயிரிழந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ந்து போயிருந்திருக்காரு விஜய். உடனடியா போலீசார் இது தொடர்பா வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்டதுல அபிராமிக்கும் அதே பகுதியை சேர்ந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவருக்கும் இடையில திருமணம் தாண்டிய உறவு இருந்ததா கூறப்படுது. briyani கடையில அவர் வேலை செஞ்சுட்டு வந்த நிலையில briyani கடைக்கு போகும்போது அபிராமிக்கும் சுந்தரத்துக்கும் இடையில பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கமானது தவறான காதலாக மாறினதா கூறப்படுது. தன்னுடைய ஆண் நண்பரோடு சேர்ந்து சந்தோஷமா வாழ்றதுக்காக தன்னுடைய இரு குழந்தைகள் மற்றும் கணவரை கொலை செய்யும் முயற்சியில அபிராமி ஈடுபட்டதாகவும் அதுல 2 குழந்தைகள் பரிதாபமா உயிரிழந்து கணவர் உயிர் பிழைத்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணை 7 ஆண்டுகளா நடந்துட்டு வந்தது. செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் நடந்த இந்த வழக்கு காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல தான் இதுக்கான தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த வழக்குல 7 ஆண்டுகளா புழல் சிறையில் இருக்கக்கூடிய அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிச்சு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கு காஞ்சிபுரம் நீதிமன்றம். நீதிமன்றத்துல நீதிபதி கிட்ட ஏற்கனவே 7 ஆண்டுகள் சிறையில இருந்துட்டேன், இதுக்கப்புறமும் கடுங்காவல் தண்டனை வேண்டாம் அப்படின்னு அபிராமி கதறி அழுததாகவும் இருந்தாலும் நியாயம் வழங்கியிருக்கு நீதிமன்றம். பெற்ற குழந்தைகளையே கொலை செஞ்ச வழக்குல குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை. பெண் அப்படின்றதுனால தூக்கு தண்டனை வழங்க முடியாது, அதன் காரணமா ஆயுள் தண்டனை, அதுவும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறதா நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் இந்த தண்டனை போதாது அப்படின்னும் தன்னுடைய காட்டத்தை தெரிவிச்சிருக்காரு நீதிபதி. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.